அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. என்னோட ஸ்விம்மிங் பூலு. இந்த லொக்கேஷன் வந்து கானா கானாவில் அமைஞ்சிருக்கு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஸ்விம்மிங் பூலு. அப்பார்ட்மெண்ட்டு நாலு பிளாக்கு, நாலு பிளாக்கு சென்டரில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஸ்விம்மிங் பூலு. இதுக்கு வந்து நம்ம ஆர்ஓ பிளான்ட் இன்ஸ்டால் பண்ண போகிறோம். அதுக்காக க்ரைன் வந்திருக்கு மாடியில் ஒன்பதாவது மா அதுக்காக தான் R O, fully automation R O, two thousand litre L P H, two thousand litre per hour. ஓகேங்களா? இதுதான் கானா கானா சிட்டியை பார்த்துக்கோங்க. Live location Ghana, West Africa. நல்லா இயற்கையான இயற்கையான நாடு. நம்ம R O plant, fully automation R O plant. இதை தான். இது இன்னொரு பார்ட் இருக்குது, ஃபில்டர் பார்ட்டு. அது நம்ம என்ன எடுத்துகிட்டு இல்லை. மேலே உயர்த்துறதுக்காக க்ரைனுக்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். கம்பெனி பேர். இதுதான் பிளான்ட்டு. பத்தாவது மாடி பண்ணிட்டோம் பண்ணிட்டோம் பார்க்கிங்காக லோடு பண்ண போகிறோம். Yeah, same same way, same way go this way. Same. கேர்ஃபுல்லாக.